வணக்கம் மிஸ்டர் வெங்கடேஷ்.
வணக்கம் சார்.
Vijay Farm முகவரி சொல்லுங்களேன்.
Vijay Farms Thirunandipuram வில்லேஜில் இருக்குது சார். இது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில், விழுப்புரத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது சார்.
சரிங்க சார். அதாவது வெவ்வேறு தலைப்பில் கடந்த 5 வருடங்களாக நம்ம நிறைய வீடியோ பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதுசாக ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கும் போது லோன்லாம் போகக்கூடாது, சொந்த பணம் இருந்தால் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு பரவலான கருத்து இருக்குது. ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமாக அந்த NLMன்னு சொல்லிட்டு அதில் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 1, 2 ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாக விவசாய நண்பர்களின் கருத்து என்னென்னா, இது சோஷியல் மீடியாவில் ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு மூலையில் ஒருத்தருக்கு லோன் கிடைக்கலாம், இது எல்லாருக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு கருத்து தான். இதனால் நிறைய பேர் வந்து லோனுக்கே போக மாட்டாங்க. இதில் இந்த சப்சிடிங்கிறது என்ன, உண்மையால் நமக்கு இது வந்து லாபகரமாக இருக்குமா?
இன்றைக்கி ஆட்டு பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சார் நான் சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1 கோடி ரூபா வரைக்கும் ப்ராஜெக்ட்டுக்கு 50 லட்ச ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி இருக்குது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இதில் இருக்கிற ரிஸ்க்கை வந்து அது மிகப்பெரிய ரிஸ்க்கை வந்து அது கவர்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரி தான் இது. நம்ம வந்து ஒரு ரிஸ்க் இல்லாத ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக தான் நான் இதை பார்க்குறேன். நான் வந்து 16 வருஷமாக ஆட்டு பண்ணை நடத்தினாலும் எனக்கு இதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த PMEGP ஸ்கீமில் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம நபார்டில் நம்ம வந்து இது எடுத்திருக்கிறோம், சப்சிடி எடுத்திருக்கிறோம் நம்ம பாஸ்ட்டில். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த 25%லேருந்து 33% அந்த மாதிரி தான் சப்சிடி இருக்கும். இதில் 50% சப்சிடி ப்ளஸ் ஃப்ரண்ட் எண்டட் நம்ம முன்னாடியே அவங்க பணம் நமக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஆனால் இதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு இந்த NLM வந்து நமக்கு அப்ளை பண்ணால் மோஸ்ட்லி அது ரிஜெக்ட் ஆகிடுது, அது வந்து சேங்ஷன் ஆகிறது கிடையாது, ரொம்ப நாள் இழுக்கடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருமே ரொம்ப மிகப்பெரிய அதிகமாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் என்ன இதனுடைய கருத்து என்னென்னா, தமிழ்நாட்டில் தான் வந்து இது வந்து இப்போ தான் புதுசாக பரவிக்கிட்டு இருக்குதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம இந்தியா ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ், நம்ம shed construction, goat supply, consultancy நம்ம இந்தியா ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகாலாம் இது 2 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வந்த ஸ்கீம். இது ஆல்ரெடி நிறைய பேர் வந்து பெனிஃபிஷரிஸை நான் பார்த்துருக்குறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த NLM ஸ்கீமுக்காக நாங்கள் ஷெட்டு போட்டு கொடுத்துருக்குறோம், ஆடு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ இது எல்லாமே அங்கே ஆல்ரெடி ஒரு ட்ரையல் அண்ட் எரர்லாம் தாண்டி ஒரு மெச்சூர்டு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அங்கே இருக்கிற கவர்மெண்ட் வெட்டினரியன்ஸ் ஆகட்டும், ஆடிட்டர்ஸ் ஆகட்டும், இவங்க எல்லாமே என்ன மாதிரி அப்ளை பண்ணணும், அதுக்குண்டான கரெக்டான நார்ம்ஸ் என்னங்கிறத ரொம்ப கிளியராக அவங்க வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்து வச்சுட்டு அவங்க பண்ணுறதுனால இன்றைக்கி வந்து அவங்க ரொம்ப கிளியராக, ரொம்ப ரிஜெக்ட் ஆகாது, ரொம்ப க்ளீனாக பண்ணுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இதை கரெக்டாக ப்ராஜெக்ட் வந்து என்னென்ன அதனோட நார்ம்ஸை ஃபாலோ பண்ணாத ரீசன் நம்ம அதை அப்ளை பண்ணும்போது இது மாதிரி இஷ்யூஸ் நான் வர்றதை நான் பார்க்குறேன். இதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், Vijay Farmsல் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இப்போது அங்கே நம்ம தெலுங்கானாவில் உங்களுக்கு இதுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆடிட்டர்ஸோட கான்டாக்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது. அவங்க மூலயமா நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி வாங்கும்போது மோர் தேன் 50 ப்ராஜெக்ட்டுக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக சேங்ஷன் ஆகி அவங்க போட்டு கொடுத்தது அந்த மாதிரியான பீப்புள் எல்லாம் நம்மக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் டீம் இருக்கிறாங்க. அவங்களோட ஹெல்ப்போடு நம்ம இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணும்போது அப்ளை பண்ணும்போதே ஒரு டக்கு டக்குன்னு சேங்ஷன் ஆகி வர மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம இந்த ஹெல்ப் நம்ம எங்களோட கிளைண்ட்ஸுக்கு புதுசாக ஃபார்ம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை பண்ணுறோம். இந்த ஸ்கீமை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமு. இது வந்து முதல்ல வந்து 1 கோடி ரூபா வரைக்கும் தான் பண்ண முடியும். அதாவது 500 ஆடு ப்ராஜெக்ட் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து இப்போது சமீப காலத்தில் வந்து அதை மாற்றிருக்காங்க. அதாவது 100 ஆடு, 200 ஆடு, 300 ஆடு, 400 ஆடு, 500 ஆடுங்கிற மாதிரி 5 விதமான ஆப்ஷனாகவும் பண்ணலாம். அதாவது 20 லட்சம், 40 லட்சம், 60 லட்சம், 80 லட்சம், 1 கோடி, இந்த மாதிரி 5 ஆப்ஷனாக அவங்க பண்ண முடியும். அதில் அந்த 1 கோடி அப்படின்னா 50 லட்சம் அதில் சப்சிடி, கவர்மெண்ட் சப்சிடி, ரிமைனிங் ஒரு 40 லட்ச ரூபா நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். இன்னொரு 10 லட்ச ரூபா நீங்கள் உங்களோட ஓனர் கான்ட்ரிபியூஷனாக, நீங்கள் உங்களோட கான்ட்ரிபியூஷனாக உங்களோட மார்ஜின் மணியாக நீங்கள் போட வேண்டியதாக இருக்கும். இப்போ இதில் மீதி 40% பேங்க் லோன் கொடுக்கணும். இல்லை நீங்களே உங்களோட சொந்த பணத்தை நீங்கள் போட்டு நான் லோன் வாங்க விருப்பம் இல்லை, எனக்கு சப்சிடி மட்டும் வேணும் அப்படின்னாலும் அந்த 40%யுமே நீங்கள் வந்து ஒரு பேங்க் கேரண்டி, பேங்க்கில் கட்டி நீங்கள் ஒரு பேங்க் கேரண்டி கொடுத்து அது மாதிரி வாங்குறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி பண்ணணுன்னாலும் பண்ணுற வாய்ப்புகளும் இதில் இருக்குது. என்எல்எம்முக்கும் மற்ற சப்சிடி ஸ்கீம்ஸ்க்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்று தான் 50% சப்சிடி ஒன்று. ரெண்டாவது ஃப்ரண்ட் எண்டட் சப்சிடி, நம்ம முன்னாடியே நமக்கு பணம் வந்துடும். நம்ம லோனெல்லாம் கட்டி முடிக்கும் போது தான் மற்ற ஸ்கீம்ஸ்லலாம் பணம் வரும். இது ஃப்ரண்ட் எண்டட் சப்சிடி. ப்ளஸ் அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன். இதில் வந்து கொஞ்சம் கரப்ஷன் ஃப்ரீயாக இருக்கணுங்கிறதுக்காக ஆன்லைனில் பண்ணுறாங்க எல்லாமே. நீங்கள் வந்து நேரில் எங்கேயும் போய் அப்ளிகேஷன் கொடுக்கணும் பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் ட்ராக்கிங் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாங்கிற ஒரு விஷயந்தான். இதில் ஒன்லி திங் என்னென்னா, ஒரு அஃபிஷியலாக நம்ம ஒரு விஷயம் நம்ம தப்பாக நம்ம போட்டிருக்கோம், ஒரு ரெக்டிஃபிகேஷன் கேட்குறாங்கன்னா அந்த ரெக்டிஃபை ஆகி வர்றதுக்கு நமக்கு தெரியறதுக்கே ரொம்ப நாள் ஆகிடுறதுனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதை சரியான புரிதல் இல்லாமல் ப்ராஜெக்டை ஒர்க் அவுட் பண்ணி போடுறதுனால திரும்ப திரும்ப ரிஜெக்ட் ஆகி திரும்ப வரும்போது அவங்களுக்கு இது மேலே இருக்கிற நம்பிக்கையே போயிட்டு ஒரு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்எல்எம்லாம் இங்கெல்லாம் வந்து சேங்ஷன் ஆகாதுங்கிற மாதிரியான ஒரு பேச்சே அடிப்பட ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக அது முற்றிலும் தவறு. இது இந்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இது எல்லாருமே வந்து ஆடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை பயன்படுத்திக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி பழைய ஸ்கீம்ஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டுக்கு 20,000 ரூபா அளவுக்குலாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க வந்து காஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு ஆட்டுக்கு, அதாவது நான் டோட்டல் நான் சொல்கிறேன், ஷெட்டு போகிறதுலேருந்து ஆடு வளர்க்குறதுலேருந்து டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட்டு இது 500 ஆட்டுக்கு அவங்க 1 கோடி ரூபா. அப்போ ஒரு ஆட்டுக்கு 20,000 ரூபா அளவுக்கு அவங்க அலாட் பண்ணுறாங்க. வேறு எந்த ஸ்கீம்லேயும் இந்த அளவுக்கு அவங்க அலாட் பண்ணுறதில்ல. 10,000, 9,000, 10,000 தான் அலாட் பண்ணுவாங்க ஜென்ரலாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில். இது அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.
உங்களுடைய
யார் யாரெல்லாங்க இதுக்கு தகுதியானவங்க?
அதாவது இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே இதுக்கு தகுதியானவங்க தான். கண்டிப்பாக இதுக்கு யாரும் இப்படி தான் அப்படின்னு இல்லை.
ம்
விவசாய நிலம் இருக்கணும். விவசாய நிலம் வந்து ஒரு 500 ஆடு ப்ராஜெக்ட்லாம் பண்ணாக்கா ஒரு 7 ஏக்கர் 8 ஏக்கர் அளவுக்கு வேணும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் வந்து இதுக்குண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்களோட ஆள் வளர்க்கக்கூடிய அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிலப்பரப்பு இருக்குது, அவங்களால பண்ண முடியும்னு நினைக்குதோ, இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் போதும், எல்லாருமே இதுக்கு தகுதியானவங்க தான். அதுக்கு குறிப்பிட்டு வயது வரம்போ இல்லை இதுவோ மற்ற விஷயங்களோ எதுவும் கிடையாது. அதே மாதிரி வேறு ஏதாவது ஸ்கீமில் நீங்கள் லோனோ சப்சிடியோ நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கூட கூடுதலாக நீங்கள் NLM subsidy நீங்கள் உங்களால் அவைல் பண்ணிக்க முடியும். ஒரே ஃபேமிலியிலே வந்து வேறு வேறு மெம்பர்ஸ்க்கு இன்னொரு ப்ராஜெக்ட் கூட பண்ணிக்க முடியும். ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒருத்தர் தான் பண்ண முடியுங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் இதில் கிடையாது. அதே மாதிரி NLMனு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோட்டுக்குன்னு ஸ்கீம் இருக்குது, நம்ம கோழி வளர்க்குறதுக்குன்னு ஸ்கீம் இருக்குது, அப்புறம் அந்த பிக்கரிக்குன்னு ஸ்கீம் இருக்குது, ஃபாடர் சைலேஜ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் யூனிட் போட்டு சேல் பண்ணுறதுக்கு அதுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது. இதில் இது மாதிரி ஒரே ஆள் பேர்லேயே நீங்கள் மல்டிபிள் ஸ்கீம்ஸ் கூட உங்களால் போட முடியும். ஒரே கோட் ஸ்கீம்ஸ் தான் ஒருத்தர் பேரில் மல்டிபிள் போட முடியாது. மற்ற ஸ்கீம்ஸ் வந்து நீங்கள் இன்னும் ஒரே ஆள் பேர்லேயே இன்னும் 2 பேர் 2 ஸ்கீம் 3 ஸ்கீம் கூட போட முடியும். இதெல்லாம் வந்து மற்ற ப்ராஜெக்டில் இல்லாத ஒரு முக்கியமான விஷயங்கள் இதில் நான் பார்த்த வரைக்கும்.
அதாவது உங்களுக்கு இதில் நிறைய அனுபவங்கள் இருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு லோன் வந்து வாங்கி கொடுத்துருக்கலாம், சேங்ஷன் ஆகிருக்கலாம். ஒரு பாமர விவசாயிக்கு புரியிற மாதிரி சொல்லுங்களேன். ஒரு 500 ஆடு இருக்கும் பட்சத்தில் இந்த சப்சிடிங்கிறது என்ன, அவங்க எவ்வளோ முதலீடு போட்டால் போதும், எத்தனை வருடங்களில் கட்டணும், எவ்வளோ இதனால் நமக்கு வந்து பெனிஃபிட் ஆகுது, அப்படி சொல்லுங்களேன், சுருக்கமாக சொல்லுங்களேன்.
ஆமாம் சார், அதாவது ஆமாம் சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது ஒரு 500 ஆடு ப்ராஜெக்ட் அப்படின்னா 1 கோடி ரூபா டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட்டு.
ம்
அதில் 50 லட்ச ரூபா கவர்மெண்ட்டோட சப்சிடி கொடுக்குறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்குறாங்க. மீதி ஒரு 40 லட்ச ரூபா வந்து பேங்க்லேருந்து நம்ம வந்து லோனாக வாங்கிக்கலாம். மீதி 10 லட்ச ரூபா உங்களோட மார்ஜின் மணி. இது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் என்னென்னா, நீங்கள் வந்து முதல்ல ஒரு டிபிஆர் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணணும். நல்ல ஒரு ஆடிட்டர்கிட்ட கொடுத்து டிபிஆர் ப்ராஜெக்ட் ரெடி பண்ணணும். அந்த ரெடி பண்ணதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஆன்லைனில் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் அப்ளை பண்ணும்போது கூடுதலாக பேங்க்லேருந்து ஒரு கன்சென்ட் லெட்டர், உங்கள் பேங்க் வந்து லோன் கொடுக்கறதுக்கு ரெடிங்கிற மாதிரி ஒரு கன்சென்ட் லெட்டர் வாங்கி கொடுத்து, இதனோட பேங்க் வந்து நீங்கள் உங்களோட அவங்களோட பேப்பர்ஸ் உங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாம் கேட்டு அதில் கேட்டிருப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் அதை கூட வச்சு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் போகும். உங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போகும், அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும், அப்புறம் அடுத்தது அது பேங்க்குக்கு அவங்க அப்ரூவ் பண்ணி உங்களுக்கு அனுப்புவாங்க. பேங்க்லேருந்து லோன் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பேங்க் லோன் ரிலீஸ் பண்ணி உங்களோட பேங்க் லோனை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் உங்களோட கான்ட்ரிபியூஷனையும் பேங்க் லோன் அந்த 40%ஐயும் வச்சு நீங்கள் உங்களோட ஒர்க்கை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஃபஸ்ட் லெவல் ஒர்க்கு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நீங்கள் இன்டிமேட் பண்ணிங்கன்னா ஆன்லைனில், அதுக்கப்புறம் அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்து பார்த்துட்டு அவங்க சப்சிடி 50%இல் ஒரு 25% சப்சிடியை முதல்ல உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்லேயே உங்களுக்கு கிரெடிட் பண்ணிவிடுவாங்க.
அதுக்குண்டான ஒர்க்கையும் நீங்கள் கண்டினியூஸாக எடுத்து பண்ணிவிட்டு அதுக்குண்டான ப்ரூஃபை நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா ரெண்டாவது ஒரு ஸ்டேஜ் வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்துட்டு ரிமைனிங் 25% ஆஃப் சப்சிடியை ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 100% டோட்டல் எல்லா ஃபண்ட்ஸுமே உங்களுக்கு வந்துருச்சுன்னா ஒரு ஷார்ட் பீரியடில் நீங்கள் ஃபார்ம் ஆரம்பித்து உங்களால் கொண்டு போக முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா போச்சுன்னா ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போயிடும். இல்லை எங்கேயாவது இதில் தப்பு நடக்குது, இதில் வந்து ரிஜெக்ட் ஆகி வருது போகுது அப்படின்னா வருஷக்கணக்கில் கூட இழுத்துட்டு இருக்கிற கிளைண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதில் என்னென்னா நான் முக்கியமான விஷயம், இதில் கரெக்டாக விவரம் தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புளை வச்சு மூவ் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ப்ராசஸ் ஆகுதுன்றது நான் பார்த்தது அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
அடுத்தது இன்னும் ஒரு சில பேர் சொல்கிறது என்னென்னா, ஏற்கனவே பண்ணையை வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க இந்த என்எல்எம்க்கு போகிறவங்க அவங்களுக்கு லோன் கிடைக்குது பேங்க்லேருந்து, சப்சிடி வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்களே, அது என்னென்ன காரணங்களாக இருக்கலாம்? அப்படி ஏதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எனக்கு தெரிஞ்சு வந்து ஒன்ஸ் முதல் ஸ்டேஜ்லேயே அது சேங்ஷன் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ஓகே.
ஒன்ஸ் அவங்க எஸ் அவங்க நீங்கள் லோனு கொடுக்கலான்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க லோனே ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம்.
அந்த ஃபஸ்ட்டு கிடைக்கிறதுலே பிரச்சனை இருக்குது. அவங்க கொடுக்குற டீட்டெயில்ஸ் ஏதாவது பற்றாக்குறையாக இருக்கலாம், இல்லை தேவையில்லாத எக்ஸ்ட்ரா ஏதாவது டீட்டெயில் அதில் போட்டதாக கூட அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
என்ன வேணுமோ அதை மட்டும் கரெக்டாக அவங்க நார்ம்ஸ் படி நீங்கள் ஃபாலோ அப்ளை பண்ணும்போது இந்த இஷ்யூ வர்றதில்லைன்றது தான் நான் பார்த்தது. இது வந்து பேங்கர் சைடில் சில நேரத்தில் டிலே ஆகிறத நான் பார்த்துருக்கேன். பேங்க் சைடு ஓகே ஆகிடுச்சு, என்எல்எம்ல முதல்ல சேங்ஷன் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கப்புறம் வந்து டிலே ஆகிறது ரொம்பலாம் டிலே ஆகாதுங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதம் 2 மாதத்தில் வந்துட்டு தான் இருக்குது கிளைண்ட்ஸுக்கு.
இந்த ஸ்கீமுங்கிறது தாயாடுகளை வச்சு ப்ரீடிங் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தானா, இல்லை ஃபேட்டனிங் பண்ணுறவங்களுக்கும் பொருந்துமா?
கரெக்டான கேள்வி சார். என்னென்னா இப்போ இந்த இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சென்சஸ், கோட்டு சென்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா வருஷ வருஷம் வந்து டோட்டல் கவுண்ட்டோட கோட்ஸோடைய கவுண்ட்டு, கோட்டோடைய ஷீப் அண்ட் கோட்டோட கவுண்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றதை அவங்க பார்க்குறாங்க.
ஓகே.
கடந்த ஒரு 3-4 வருஷமாக வந்து குறைஞ்சிக்கிட்டு வர்றது. ஏன்னா எக்ஸ்டென்சிவ் ஸ்லாட்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கறி தேவைப்படுது, வெட்டுறாங்க. ஆனால் பேரண்ட் ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வருது.
ம்.
இது வந்து ஒரு ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு சுச்சுவேஷன். ஃப்யூச்சரில் வந்து பேரண்ட் ஸ்டாக்கே இல்லைங்கிறது ஒரு டெட் எண்டில் கொண்டு போய் விட்டுரும். எங்கேயுமே ஒன்றுமே பண்ண முடியாது. பேரண்ட் ஸ்டாக்கை நீங்கள் கோழி மாதிரி முட்டை பொரிச்சு டக்கு டக்குன்னு வார கணக்கில் ப்ரொடியூஸ் பண்ணிட முடியாது ஒரு ஸ்டாக்கை. அப்போ கவர்மெண்ட் வந்து இப்போ அதை ரெக்கக்னைஸ் பண்ணி தான் இந்த ஸ்கீமையே கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இது ஃபேட்டனிங் எல்லாம் இதுக்கு கொடுக்கல. இந்த ஸ்கீம் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீடிங் பண்ணுறவங்க இனப்பெருக்கம் பண்ணணும். நீங்கள் வந்து வெள்ளாடாக இருந்தாலும் செம்மறியாடாக இருந்தாலும் தாயாடுகள் கெடா ஆடுகள் வச்சு நீங்கள் குட்டிங்க ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு சப்சிடி கிடைக்கும்.
அது வெள்ளாடாக இருக்கலாம், செம்மறியாக இருக்கலாம்.
ஃபேட்டனிங் ப்ராஜெக்ட்ஸ்க்கு இதில் வந்து ஸ்கீம் இல்லை.
சரிங்க. இப்போது அந்த லோனை வச்சோ சப்சிடியை வச்சோ நம்ம வந்து தாயாடுகளை வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இது போல் நம்ம வந்து எலிவேட்டட் பிளாட்ஃபார்முக்கு தான் லோன் அந்த ஸ்கீம் இருக்குங்களா, இல்லை தரையிலையும் வச்சு வளர்க்க முடியுமா? ஷெட்டுக்கு லோன் வருமா, எப்படி?
அதாவது அவங்க வந்து எலிவேட்டடில் வளங்க, தரையில் வளங்கன்னு எதுவுமே அவங்க சொல்லலை.
ம்.
இந்த எலிவேட்டடில் தான் வளர்க்கணும், தரையில் தான் வளர்க்கணும் எதுவுமே அவங்க சொல்லலை.
ம்.
ஸ்கீமில் ஆடு வளர்க்கணும், ஷெட்டு போட்டு கொட்டில் முறையில் ஆடு வளர்க்கணுங்கிறது மட்டும்தான் சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு ஹைடெக்கான ஒரு ஷெட்டு, இது மாதிரி ஒரு நம்ம வாங்குகிற ப்ரீட்ஸ் எல்லாமே வந்து நல்ல high performing breeds, ready to breed கண்டிஷனில் 1 இயர் ஓல்டில் வாங்குறீங்க. அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக NLM scheme அவங்க அலாட் பண்ணுற அமௌண்ட்டுக்குள்ளார நம்மளால் ப்ராஜெக்டை முடிக்க முடியறது இல்லை.
ம்.
அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்போ வந்து அவங்க ஒரு ரெண்டு விதமான கிளையண்ட்ஸை நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
ஒன்று வந்து எனக்கு கவர்மெண்ட்லேருந்து சப்சிடி வருது, நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் நான் வந்து எனக்கு எப்படி விருப்பமோ, நான் எப்படி நினைக்கிறேனோ காம்ப்ரமைஸ் இல்லாத நான் பக்காவாக பண்ணுறேன், எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட்டை நான் பாக்கெட்லேருந்து நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு டைப் பேசுகிறவங்க நினைக்கிறவங்க ஒரு விதமானவங்க, அவங்களுக்கு ஒரு விதமான கைடன்ஸ் கொடுக்குறோம்.
சரி.
ஒரு சிலர் எனக்கு NLMல என்ன அவங்க அமௌண்ட் அலாட் பண்ணியிருக்காங்களோ அதுக்குள்ளே ப்ராஜெக்ட் முடிக்கணுங்கிறவங்களுக்கு ஒரு விதமான ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து எனக்கு NLMக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 400 ரூபா தான் ஒரு ஷெட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குன்னு ஒதுங்குறாங்க. அப்போ நம்ம 400 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான அமைப்புகள் இவ்வளோ தூரம் பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் கம்ப்ளீட்டாகவே டோட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ண முடியாது. இப்போ 1 கோடி ரூபா ப்ராஜெக்டில் நான் 500 கோட்ஸ் ப்ராஜெக்டில் 9000 ஸ்கொயர் ஃபீட் அவங்க போடணும்.
ஓகே.
ஒரு ஜென்ரலாக டோட்டல் வந்து ஒரு சதுரடிக்கு 400 ரூபா ஒதுக்குறாங்க. அப்போ அது மாதிரி போடும்போது உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடில் பண்ண முடியாது. இந்த மாதிரி போடணுன்னா உங்களுக்கு 600 ரூபா, 550 ரூபாயிலேருந்து 650 ரூபா அந்த ரேஞ்சில் வந்துடும் ஒரு சதுரடி ரேட்டு.
ஓகே. ஓகே.
இப்போ நாங்கள் என்ன கைட் பண்ணுறோன்னா உங்களோட பேரண்ட் ஸ்டாக் இப்போ நாங்கள் வளர்க்குற மாதிரி வளர்க்க சொல்கிறோம். அதாவது கேர் அதிகம் தேவைப்படுற மாதிரியான இளங்குட்டிகள், செனையாடுங்க, முத்தின செனை ஆடுங்க, வளர்ந்துட்டு இருக்கிற குட்டிங்க, அது மாதிரி கேர் அதிகம் தேவைப்படுற கேட்டகரிஸுக்கு அந்த 9000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 4500 ஸ்கொயர் ஃபீட் மட்டும் இந்த மாதிரி ஹைடெக் மெத்தட் ஷெட்டு போட்டுக்கிட்டு இந்த ஹை கேட்டகரி ரெக்குயர்மெண்ட் இருக்கிறத மட்டும் நம்ம அதில் வளர்த்துக்கிறது. ரிமைனிங் வந்து எம்டி கோட்ஸு, வளர்ந்த ஆடுகள், வளர்ந்த கெடா குட்டிங்க, வளர்ந்த பொட்டை குட்டிங்க, எம்டி கேட்டகரி, ஏர்லி ப்ரெக்னென்ட்டு, இந்த கேட்டகரிஸ் ஒரு பாதி ஆடுங்க இருக்கிறத நம்ம தரையில் லோ காஸ்ட் மெத்தடில் ஒரு 300 ரூபா 350 ரூபாயில் நம்ம சிக்கனமாக போடுற அமைப்புகளும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அப்போ அவங்களுக்கு அந்த NLM limit அவங்க 400 ரூபா 450 ரூபா சொல்கிறாங்கன்னா அந்த லிமிட்டுக்குள்ளேயே நம்ம ஆவரேஜ் காஸ்ட் வர மாதிரி உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி 2-3 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் டோட்டலாகவே எனக்கு காஸ்ட்டு வந்து நான் என்னோடய எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட் நான் போட்டுக்கிறேன், எனக்கு டோட்டலாகவே இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு டோட்டலாகவே நாங்கள் இந்த மாதிரி அமைப்புகளும் பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இந்த மாதிரி 9000 12,000 ஸ்கொயர் ஃபீட்டு டைப்பில் நம்ம போட்டிருக்கோம் இது வரைக்கும். நான் அதிகபட்சம் வந்து ஆந்திர பிரதேஷ், ஹைதராபாத், இது தெலுங்கானா அண்ட் கர்நாடகாவில் தான் நம்ம இந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்ஸ் அதிகம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் இந்த NLM projects தமிழ்நாட்டில் பிரபலமாக ஆகிட்டு வருது. கூடிய விரைவில் நம்ம தமிழ்நாட்டிலும் இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குங்களா? ஆர்வம் காட்டுறாங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து இப்போதாங்க தமிழ்நாட்டில் அந்த அவேர்னஸ் வந்திருக்கு. ஒரு நம்பிக்கை ஒரு சிலருக்கு சேங்ஷன் ஆகவே ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
அவங்க அதுக்குண்டான நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வரும் நாட்களில் இன்னும் நிறைய பேர் சேங்ஷன் ஆகும்போது தான் அவங்களுக்கும் நம்பிக்கை வரும், மற்றவங்களும் இதில் நம்பிக்கையோடு வருவாங்க. இப்போ நாங்கள் வந்து இதில் நிறைய ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி நாங்கள் வந்து இதுக்கு உண்டான ஒரு எக்ஸ்பர்ட்ஸை வச்சு நாங்கள் இதுக்கு கைட் பண்ணுறதுனால நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணிங்கன்னா கூட நாங்கள் இதுக்கு ஹெல்ப் பண்ணி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதில் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். இதில் வந்து எங்களோட கிளையண்ட்ஸ்க்கு நாங்கள் வந்து இந்த சர்வீசஸ் நாங்கள் ஃப்ரீயாகவே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எங்ககிட்ட ஒரு கோட் வாங்குறவங்க, இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து நாங்கள் இந்த NLM subsidy, அதுக்கு DPR ready பண்ணி கொடுக்கறது, அதுக்குண்டான டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ், என்னென்ன பேப்பர்ஸ் எப்படி ரெடி பண்ணணும், என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் வந்து ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்து நாங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். DPR ready பண்ணுறதுக்கு மட்டும் அவங்க பே பண்ணி அவங்க பண்ணிக்கிட்டால் போதும். மீதி எல்லாமே அவங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக சார். அதாவது இந்த NLM பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க.
நன்றி சார்.